அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக வலிமையான, தைரியமான மற்றும் தலைமை பண்பு கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் தங்களுடைய இலக்குகளை அடைவதில் உறுதியாகவும் உற்சாகமாகவும் இருப்பாங்க. ஆனால் சில சமயங்களில் முன்கோபமாக இருப்பாங்க. இவர்கள் சவால்களை எதிர்கொள்ள அஞ்ச மாட்டாங்க மற்றும் தைரியமாக செயல்படுவாங்க. இவர்கள் இயற்கையாகவே தலைமை தாங்குபவர்களாக இருப்பாங்க மற்றும் குழுக்களை வழிநடத்தும் திறன் கொண்டவர்கள். எப்பொழுதுமே உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடியவர்கள். தங்களுடைய இலக்குகளை அடைவதில் உறுதியாகவும் விடாமுயற்சியுடனும் இருப்பாங்க. சில சமயங்களில் அவர்களின் வேகமான இயல்பு காரணமாக முன்கோபியாக இருக்கலாம். மற்றவர்களுக்கு உதவ எப்பொழுதுமே தயாராக இருக்கக்கூடியவர்கள். மேசராசியின் பொதுவான குண அதிசயங்கள் இப்படி இருக்கு. ஒவ்வொரு தனிநபரின் வாழ்க்கையும் அவர்களுடைய பிறந்த தேதி மற்றும் பிறந்த கிரகங்களின் நிலைகளை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு சவாலாக இருக்கும். ஆனால் உத்தியோக ரீதியாக சில மாறுதல்கள் வரலாம். எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு உங்களுக்கு தள்ளி போகலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய முதலீடுகளில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மன சங்கடங்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அலுவலகத்தில் மேன்மையான ஒரு நிலை ஏற்படும். பதவி மாற்றம், சம்பள ஏற்றம் கிடைக்க பேச்சுவார்த்தை நடக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைச்சிருக்கு. புதிய திட்டங்கள் போடுவதற்கு ஏற்ற ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகக்கூடியதாகும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் பண வரவு உங்களுக்கு அதிகரிப்பதில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடுகளில் நீங்கள் எச்சரிக்கையோடு இறங்க வேண்டும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்லது கெட்டது கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். ராகு 11ல் இருப்பதால் குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். பங்குதாரர்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். மேசராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் மேன்மைக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் நிதானமாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முழுமையாக கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசியின் 11வது வீட்டில் ராகு பயிற்சிப்பார். எனவே இந்த காலகட்டம் மற்றவர்களுடைய வெற்றியை பாராட்டுதல் மூலம் நீங்கள் ஒரு நேர்மறையான பின்மத்தை அனுபவிக்க முடியும். நீங்கள் பொறாமையை தவிர்த்து மற்றவர்களை ஊக்குவிக்க தயங்கக்கூடாது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நிலம் அல்லது சொத்துல முதலீடு செய்வதை தவிர்க்க வேணும். ஏனெனில் இது உங்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும். ஏனெனில் கேது உங்களுடைய ராசியின் 5வது வீட்டில் வைக்கப்படுவார். இந்த முதலீடு நிதி இழப்பு மற்றும் குடும்ப நிதி சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் தரமான நேரத்தை செலவிடுவீங்க. கூடுதலாக உங்களின் அபரிவிதமான ஆற்றல்களும் மிகுந்த உற்சாகம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பல நேர்மறையான முடிவுகளை தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உள்நாட்டு பதட்டங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்க பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் மறக்காமல் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, சப்தஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். வாக்கு வன்மையினால் எதையுமே நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகவும் உங்களுடைய செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணவரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலக்கூடியதாக இருக்குது. தனிப்பட்ட பண உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி உங்களுடைய செயல்களில் வேகம் பிடிக்கக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு மாறக்கூடியதாகும். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் நிதானமாக இருப்பது நல்லது. அரசியல் துறையில் சாமர்த்தியமாக உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். உங்களுடைய திறமை வெளிப்படலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களுடைய வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரிடலாம். முக்கியமான பயணமும் உங்களுடைய முக்கிய பிரமர்களின் சந்திப்பும் உண்டாகும். இது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாக இருக்கு. கூட்டு தொழில் முயற்சிகளில் லாபம் நேரலாம். அது மட்டும் இல்லாமல் சிலர் குடும்பத்தோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும். முருகப்பெருமானின் அருளால் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடியதாகும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றுக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சேமிப்பு உண்டாகக்கூடியதாகவும் உங்களுடைய உழைப்பு நம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. முழுமையான பலன்களையும் திருப்தியையும் தரக்கூடியதாகும். எதிர்ப்புகள் இடையூறு இன்றி உங்களுக்கு இருந்தாலுமே உங்களின் தன்னம்பிக்கையினாலையும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி பெறுவீங்க. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கடமைகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்காது என்றாலுமே வைத்திய செலவு அல்லது வீண் விரய செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்குது. இதனால் சில சமயம் நீங்கள் விரக்தி ஏற்படலாம். உங்களுடைய மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் மகா கணபதியை நீங்கள் பூஜித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. முன் கோபமும் நல்ல குணமும் கொண்ட மேசராசியில் பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவாங்க. சுக்கிரன் தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி வைப்பார். தொழில்துறையில் புதிய நண்பர்கள் மூலம் உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வியாபாரிகள் திட்டமிட்டு தொழிலில் செய்யக்கூடிய வகையிலும் அரசு துறையில் உங்களுக்கு பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டங்களை மறுசீரலை செய்து தேவைக்கேற்ப பொருத்தமான மாற்றங்களை செய்வதும் நல்லது. வாராந்திர நேரத்தில் உங்களுக்கு கடின உழைப்பின் மூலம் பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் மேலும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. தினமும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மறக்காமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.